ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இந்த பதிவில் வெள்ளிக்கிழமையன்று நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள், சில பொதுவான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இதில் சொல்லியிருக்க விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்து நீங்கள் அதை கடைப்பிடிச்சிட்டு வரீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு முழுக்க முழுக்க இந்த விஷயங்கள் தெரியாதவர்களுக்காக மட்டும்தான். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்றைய நாள் வந்து நம்ம வீடெல்லாம் சுத்தப்படுத்தி, பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி ரொம்ப மங்களகரமாக விளக்கேற்றி வழிபாடு செய்வோம் வீட்டில். ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் எல்லா நாட்களுமே ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் சில பொருட்களை நம்ம வந்து வீட்டில் வாங்கி வைப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உணவுக்கு பஞ்சமே ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மகாலட்சுமி கடாட்சம் நிச்சயம் உண்டாகும். மகாலட்சுமிக்கு உரித்தான நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமைன்னு சொல்லலாம். நம்ம வெள்ளிக்கிழமை மாலை நேரம் விளக்கேற்று வந்து மகாலட்சுமியோட அருளை நமக்கு பரிபூர்ணமாக கொடுக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய உப்பு, அரிசி, தானியங்கள், மஞ்சள் இதையெல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் நிரப்பி வைப்பதால் நமக்கு மகாலட்சுமியோட கடாட்சம் உண்டாகும், கடன் சுமைகள் வந்து குறையும். அதே போல் வீட்டில் நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறதுனால மஞ்சள் குங்குமம் வந்து வைப்பதற்கு முடியாமலும் இருக்கலாம். நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு செல்வதால் இந்த விஷயங்கள் செய்ய முடியாதவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை இல்லை மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமிகளிலாவது வீட்டினுடைய நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைத்து கோலமிட்டு வழிபாடு செய்வது நமக்கு மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா நிலைவாசல்ல தான் மகாலட்சுமியும் நம்முடைய குல தெய்வமும் வாசம் செய்வதால அவர்களுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல குல தெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. சொல்லப்போனா வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் குலதெய்வத்திடம் போய் நம்ம வழிபாடு செய்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். அப்படி செய்ய முடியாதவர்கள் மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி, அமாவாசை மற்றும் வாரத்தில் வெள்ளிக்கிழமைகளில் குலதெய்வத்தை மனதார நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. குல தெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வீட்டில் இன்னும் சிறப்பு வழிபாடுகளை நம்ம செய்ய முடியும். அதாவது ஒரு சொம்பில் தண்ணீர் நிரப்பி அதில் மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்து மாவிலை, வேப்பிலை இலைகளை அந்த சொம்பில் இட்டு அதை குலதெய்வ படத்திற்கு முன்னாடி வைத்து ஒரு சிறு அகல் விளக்கேற்றி நல்லெண்ணெய் தீபம் இட்டு அதில் பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றி வருவது நம்மளுடைய சகல கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து கொடுக்கும். அதாவது கஷ்டம் அப்படின்னா நம்ம உடம்பால் வியாதிகளால் கஷ்டப்படுவதாலும் சரி, கடன் தொல்லையால் நம்ம ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், இதையெல்லாம் நினைத்து நம்ம வீட்டில் நம்ம மனதால் கஷ்டப்பட்டாலும் எல்லா கஷ்டங்களையும் நீக்கி நமக்கு ஒரு ஏற்றமான வாழ்க்கையை இந்த வெள்ளிக்கிழமைகளில் நம்ம செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு நிச்சயம் நமக்கு அமைத்து தரும். ஸோ பெண்கள் வந்து மறக்காம வெள்ளிக்கிழமைகளில் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது வந்து குடும்பத்தில் சகல சௌபாகியத்தையும் பெருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமைகளில் ஏன் இந்த குத்து விளக்கு வழிபாடு ரொம்ப விசேஷமானது அப்படின்னா, குத்து விளக்குல மும்மூர்த்திகளும் தங்களுடைய தேவியர்களுடன் சேர்ந்து வாசம் செய்வதால இந்த குத்து விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணுவதால சகல சௌபாகியங்களும் மும்மூர்த்திகளின் ஆசிர்வாதமும் நம்மளுடைய குடும்பத்திற்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் சில பேர் பார்த்துருப்பீங்க, பெருசாக குத்து விளக்கு வந்து வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றுவதற்காகவே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விளக்குகளை நீங்கள் ஐந்து முகம், ஏழு முகம், இல்லை இரண்டு முகம் கூடி நீங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அது போக சின்ன குத்து விளக்காக இருந்தாலும் அந்த குத்து விளக்கை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பொதுவாக நம்ம வீட்டில் எல்லா விளக்குகளும் நம்ம வாசலில் நிலைவாசலில் வைக்கக்கூடிய விளக்குகளையும் சேர்த்து பூஜை அறையில் வைக்கக்கூடிய விளக்குகளையும் சேர்த்து ஒற்றைப்படையில் வருவதாக பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இப்போ நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம வெள்ளிக்கிழமைகளில் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று சில பேர் பார்த்திங்கன்னா வீடு தொடச்சி பூஜை பாத்திரங்களை கழுகுவாங்க. அந்த மாதிரி செய்வதை முற்றிலுமாக தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து நம்ம மகாலட்சுமியையும் தேவர்களையும் குல தெய்வத்தையும் வீட்டிற்கு வரவழைப்பதற்கு நம்ம தயாராக இருக்கணும். அன்றைய நாள் போய் நம்ம இந்த பாத்திரங்களை சுத்தம் செய்வதாக இருந்தாலும் சரி, வீட்டை சுத்தம் செய்வதாக இருந்தாலும் சரி, அது சரிப்பட்டு வராது. அதனால் இந்த பூஜை பொருட்களையெல்லாம் நம்ம முதல் நாளே சுத்தப்படுத்தி தயார்படுத்தி வச்சுக்கணும். அதே போல் வீட்டில் அழுக்கு துணிகளை நீங்கள் வெள்ளிக்கிழமை துவைப்பதை தவிர்க்கணும். ஒன்றா முதல் நாளே துவைச்சி நீங்கள் எடுத்து காய வச்சிடணும், இல்லை சனிக்கிழமை அந்த வேலையை செய்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, வீட்டை வந்து க்ளீன் பண்ணுறது, வீட்டில் ஒட்டடை அடிக்கிறது, பழைய துணிகளையெல்லாம் வந்து எடுத்து கொண்டு போய் வெளியே போடுறது, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் நம்ம தவிர்க்கணும். இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்களை வெளியே தூக்கி போடுறது கூடயும் நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யாமல் சனிக்கிழமை வாரத்தில் எவ்வளவோ நாட்கள் இருக்கு இல்லையா, சேர்த்து வச்சுட்டு வேற ஒரு நாளில் அந்த விஷயங்களை செய்யணும். முக்கியமாக வந்து வீடை வந்து ரொம்ப ஒட்டடையெல்லாம் அடித்து வெள்ளிக்கிழமை நாட்களில் சுத்தம் செய்யக்கூடாது.
அதே போல் முடி, நகம் இந்த ரெண்டையும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டில் சொல்லி வச்ச மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில தான் வந்து நகத்தை வந்து பிப்பாங்க, கையில் வந்து நோண்டுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் வந்து அவங்க அணிந்திருக்கிற வளையல்களை மாற்றுறதோ இல்லை கம்மலை கழட்டி வைக்கிறது, கம்மலை வந்து சுத்தப்படுத்துறது, இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் பெண்கள் கையில் கால்களில் போட்டிருக்கக்கூடிய நகைகளை வந்து அப்படியே அணிந்து அணிந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லை, சில பெண்கள் வந்து குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் கண்ணாடி வளையல்கள் போட்டுப்பாங்க, மஞ்சள் பூசிப்பாங்க, பூ வச்சுப்பாங்க. அது எல்லாமே வந்து நமக்கு மகாலட்சுமியோட அருளை பரிபூர்ணமாக கொடுக்கும். அன்றைய நாள் நம்ம வந்து அவ்வளோ மங்களகரமாக இருந்து நம்ம வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றும் போது நம்ம மனதிற்கும் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் சில பொருட்களை யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பணம், தயிர், உப்பு, ஊறுகாய் போன்ற பொருட்களை வந்து பிறருக்கு கடனாக நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதே போல் வாசலில் நம்ம வெள்ளிக்கிழமை அன்று முடிந்த அளவுக்கு ரங்கோலி கோலம் போடுவது தான் நல்லது. புள்ளி வைத்து கோலம் போடாமல் ரங்கோலி கோலங்களை நீங்கள் வந்து போடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதே போல் எல்லா நாட்களுமே, வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, எல்லா நாட்களுமே நம்ம தேவையற்ற செலவுகளை செய்யாமல் தவிர்த்து கொள்வது நம்மளுடைய குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்கும். வீட்டிற்கு மளிகை பொருட்கள் வாங்குவது, இல்லை நீங்கள் ஏதாவது நகை வாங்குறீங்க, புடவை வாங்குறீங்க, இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்களை வந்து செலவு செய்வதற்கு நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் செலவு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்று நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.